வணக்கம். நான் வாழப்பாடி பக்கம் சின்ன கிருஷ்ணாபுரத்துலேருந்து சிஎம் ஆறுமுகம் பேசுகிறேங்க. பொதுமக்கள் நலன் கருதி வாழப்பாடியிலிருந்து ஆத்தூர் டு சேலம் போகிற சர்வீஸ் ரோட்டில் வாழப்பாடி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி ஜிஹெச்சுக்கு முன்னாடியே ஒரு மிகப்பெரிய பள்ளம் இருக்குது ரோட்டில், ஹைவே ரோட்லேயே. இதில் வந்து 1000த்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் போகுது. 2 சக்கர வாகனம், 4 சக்கர வாகனம், அரசு, தனியார், அரசு பேருந்து எல்லாம் போகிறாங்க. அரசு அதிகாரிங்க, அரசியல் தலைவர்கள், பொதுமக்கள் எல்லாம் வராங்க போகிறாங்க. அந்த ஜிஹெச்சுக்கு நிறைய பேர் வராங்க வாழப்பாடி. யாரு கண்ணுக்குமே இது வந்து அந்த நெடுஞ்சாலைத்துறை கூட வாழப்பாடியில் தான் இருக்குது. அந்த ஹைவே டிபார்ட்மெண்ட்டு டோல்கேட்டுக்கிட்டு இருக்குது அந்த ஆஃபீஸு. அந்த இதை வந்து மூடணும் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே கொஞ்சம் கூட இது இல்லை. நான் வந்து பொதுமக்களுடைய ஒரு சோசியல் இதாக நான் வந்து பேட்டி கொடுக்குறேன். இதை யாரும் தவறாக எடுத்துக்கூடாது. அந்த இதில் வந்து யாராவது வந்து ஆக்சிடெண்ட் ஆகி கீழே விழுந்து கையை காலை உடைச்சிக்கிட்டு அப்புறம் அதுக்கு பிற்பாடு வந்து ஜிஹெச்சுக்கு போய் பெட்டில் படுத்துக்கிட்டு பேட்டி கொடுத்தா தான் அந்த ரோட்டை, தார் ரோட்டை மூடுவீங்களா சொல்லுங்கள். எங்கேயுமே வந்து ஏதாவது ஒன்று விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடியே முன்னாடி எதுவுமே செய்யறதில்ல. அந்த விபத்து நடந்த பிற்பாடு தான் அதுக்கு பிற்பாடு வந்து எதாக இருந்தாலும் வந்து அரசு அதிகாரிகளும் தலைவர்களும் பொதுமக்களும் அந்த இடத்துக்கு வந்து வேடிக்கை பார்க்குறது. இதை வந்து பொதுமக்கள் நலன் கருதி மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். நேஷ்னல் ஹைவேவிலையாக இருந்தாலும் சரி, வாழப்பாடி மற்றபடி வந்து சர்வீஸ் ரோட்டில் எங்கே இருந்தாலும் சரி, அந்த குண்டும் குழியும் இருந்ததுன்னா பொதுமக்களாகிய நீங்களும் தலைவர்களும் அரசு அதிகாரிகளும் நெடுஞ்சாலைத்துறையும் இதை வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து அதை மூடணுங்கிறது என்னுடைய கோரிக்கை பொதுமக்கள் சார்பாக. சின்ன கிருஷ்ணாபுரம் சிஎம் ஆறுமுகம்.